திமுக ஆட்சியில் நாடாளுமன்றத்தில் போதிய நிதி இருக்கும் மக்களுக்கு எந்த திட்டங்களும் செயல்படுத்தவில்லை என முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். தென்சென்னை தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் ஜெயவர்தனை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பேசிய அவர், மக்களுக்கு சேவை செய்யும் நோக்கத்தில்தான் அதிமுக அரசியலுக்கு வந்தது என்று கூறினார். ஹோட்டலுக்கு சென்று சாப்பிட்ட உணவிற்கு பணம் வழங்காமல் தகராறில் ஈடுபட்டது யார் என்பது அனைவருக்கும் தெரியும் என்றும் திமுக முதலமைச்சர் திமுகவை முதலமைச்சர் விமர்சித்தார்.
இந்திய நாட்டுடைய வளர்ச்சி பொறுத்துக் கொள்ள முடியாம இன்றைக்கு அண்டை நாட்டில் இருக்கின்றவர்களாம் இன்றைக்கு பயங்கரவாதிகள், தீவிரவாதிகள் இந்தியாவுக்குள்ள ஊடுருவ விட்டு நாச வேலையை செய்ய முற்படுறாங்க. அது இப்படிப்பட்ட காலகட்டத்தில் ஒரு நிலையான ஆட்சி மத்தியில தேவை. ஒரு உறுதியான, வலிமையான, எத்தகைய சூழ்நிலையும் நல்ல முடிவெடுக்கக்கூடிய பிரதமர் இந்த நாட்டிற்கு தேவை. ஆகவேதான் அந்த பிரதமர், இப்பொழுது இருக்கின்ற பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பொருத்தமானவர் என்று கருதிதான் இன்னைக்கு நம்முடைய கூட்டணி கட்சிகள்லாம் ஒருமித்த கருத்தோடு அவரை நாம் ஆதரிக்கிறோம்.